ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த கூலி திரைப்படத்தை சமீபத்தில் தீபாவளி அன்னைக்கு வந்து சன் டிவியில் போட்டிருந்தாங்க. அதில் இந்த கூலி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு டிஆர்பி ரேட்டிங் வந்திருக்குங்கிற தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா கூலி திரைப்படம் 2025ஆம் ஆண்டு ஒளிபரப்பான படங்களே வந்து அதிகம் பேரா பார்க்கப்பட்ட படம் அப்படிங்கிற சாதனை வந்து பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தலைவர் நடித்த வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் வந்து 11.65 டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்துக்கு 12.82 டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அதாவது டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து முதல் 4 இடத்துல வந்து தலைவர் படங்கள் தான் இருக்குது. வேட்டையன் 11.65 டிஆர்பியும், கூலி வந்து பார்த்தீங்கன்னா 12.82 டிஆர்பியும், jailer 15.59 டிஆர்பியும், அண்ணாத்த பார்த்தீங்கன்னா 21.60 டிஆர்பியும் பெற்று தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வசூலே நான் தான்டா கிங்கு, டிஆர்பிலே நான் தான்டா கிங்கு அப்படின்னு வந்து தலைவர் வந்து சொல்லாம சொல்லிட்டு இருக்காரு இந்த எதிரிகளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.